Vavubali தொடங்கி கொஞ்ச நாள் ஆயிடுச்சுங்க. நாங்கள் நேற்றுக்கு ஈவினிங் தான் போயிருந்தோம். எப்போவுமே போகிற இந்த குளித்துறை சப்பாத்து பாலம் வழியாக தான் நடந்து போயிருந்தோம். யாரெல்லாம் போயிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பா அம்மா, அப்புறம் வந்து என் தங்கச்சி பிள்ளை, அப்புறம் நானும் என்னோட பிள்ளைங்க எல்லாருமே சேர்ந்து போயிருந்தோம். இந்த வாட்டி வந்து 100வது vavubali ஆனதுனால கொஞ்சம் ஸ்பெஷலாகவே இருந்தது. இந்த வாட்டி பள்ளி மாணவர்கள்ட்ட படைப்புகள் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருந்தது. ஒவ்வொன்றுமே அவ்வளோ யூனிக்காக சூப்பராக இருந்தது. விளையாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இருந்தது. பொருட்காட்சியில் பார்த்தீங்கன்னா நிறைய திங்ஸ் எல்லாம் இருந்தது. அதையெல்லாம் பார்த்துட்டு மரண கிணறு பார்த்துட்டு அடுத்த பிள்ளைங்க ஆசைப்பட்ட விளையாட்டுல எல்லாம் ஏறிட்டு தேவையானதை வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். யூடியூப் இன்ஸ்டா பிரபலங்கள் எல்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. நம்ம சேனலில் இதை பற்றின ஃபுல் வீடியோ, லாங் வீடியோவை நாளைக்கு ஈவினிங் போஸ்ட் ஆகுங்க. வகலங்கள் டீம் எல்லாம் வந்திருந்தது. சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க.
கை தீண்டாத.